தோனி எடுத்த மிகப்பெரிய முடிவு. csk ரசிகர்களின் வேண்டுதல் நிறைவேறப் போகுது. LSG போட்டியில் சர்ப்ரைஸ். IPL cricket போட்டியில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி நாளை வெள்ளிக்கிழமை லக்னோ சூப்பர் ஜெயிண்ட் அணியை எதிர்கொள்கின்றது. இந்த போட்டி லக்னோவில் மாலை 7:30 மணிக்கு நடைபெறுகின்றது. இந்த போட்டியில் csk அணியின் முன்னாள் கேப்டன் தோனி சில மாற்றங்களை செய்ய போகிறார் என்கின்ற தகவல் வெளியாகியுள்ளது. குறிப்பாக csk அணி பேட்டிங் நடுவரிசையில் சில சிக்கல்கள் இருக்கின்றது. சிவம் துபேவை தவிர மற்ற வீரர்கள் யாரும் அதிரடியாக விளையாடுவதில்லை. இந்த நிலையில் மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு எதிரான ஆட்டத்தில் தல தோனி ஹாட்ரிக் சிக்ஸர் அடித்து 4 பந்துகளில் 20 ரன்கள் குவித்தார். இதனால் பலரும் தோனியை பேட்டிங் வரிசையில் 4வது இடத்தில் களமிறக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டனர். இந்த நிலையில் லக்னோ ஆடுகளம் மிகவும் தொய்வாக இருக்கும். இதன் காரணமாக தோனி நாளைய போட்டியில் பேட்டிங் வரிசையில் முன்னரே களமிறங்கக்கூடும் என்கின்ற தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் தோனி தற்பொழுது நல்ல உடல் தகுதியுடனும் ஃபார்மிலும் இருப்பதால் இந்த முடிவை எடுத்திருப்பதாக தெரிகின்றது. தோனி நடுவரிசையில் களமிறங்கினால் csk அணி அடிக்கும் ஸ்கோரை விட கூடுதலாக 20-30 ரன்கள் சேர்க்க வாய்ப்பிருப்பதால் இந்த மாற்றம் நடக்க இருக்கின்றது. இது தொடர்பாக அணி ஆலோசனை கூட்டத்தில் முடிவு எடுத்திருப்பதாகவும் இனிவரும் போட்டிகளில் ரசிகர்களின் கோரிக்கைக்கு ஏற்ப தோனி நடுவரிசையில் களமிறங்கக்கூடும் என்றும் தெரிகின்றது. வலது கை இடது கை பேட்ஸ்மேன்கள் களத்தில் இருக்கும் வகையில் தோனி பேட்டிங் வரிசை மாறுபடலாம். சிவம் துபே களத்தில் இருக்கும் போது தோனி 5வது வீரராக களத்திற்கு வரலாம் என தெரிகின்றது. தோனி இந்த மாற்றத்தை செய்தால் அது csk அணிக்கு மிகப்பெரிய பலமாக அமையும். தோனியின் இந்த முடிவு ரசிகர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. csk அணியில் 35 வயது வீரருக்கு கல்தா, வாய்ப்பை வீணடித்ததால் முடிவு. 8 கோடி வீரருக்கு வாய்ப்பு. IPL 2024ஆம் ஆண்டு சீசனில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி விளையாடிய 6 போட்டிகளில் 4 வெற்றி 2 தோல்வி என புள்ளிப்பட்டியலில் 3வது இடத்தில் இருக்கின்றது. இந்த நிலையில் csk அணி நாளை வெள்ளிக்கிழமை லக்னோ அணியை எதிர்கொள்ள உள்ளது. csk அணி நன்றாக விளையாடி வந்தாலும் அந்த அணியில் பெரிய பிரச்சனைகள் இன்னும் அப்படியே இருக்கின்றது. பேட்டிங்கில் சில வீரர்கள் இன்னும் தங்களுடைய ஃபார்மை மீட்கவில்லை. பந்து வீச்சிலும் சில தடுமாற்றத்தை csk கண்டு வருகின்றது. எனினும் சில தனிப்பட்ட வீரர்களின் அபார செயல்பாடு காரணமாகத்தான் csk அணி தொடர்ந்து வெற்றி பெற்று வருகின்றது. இந்த நிலையில் csk அணியில் இடம்பெற்றிருக்கும் 35 வயது வீரரான ரஹானே கடந்த சில போட்டிகளாக தடுமாறி வருகிறார். ரஹானே நடப்பு சீசனில் 6 போட்டிகளில் விளையாடி வெறும் 124 ரன்கள் தான் அடித்திருக்கிறார். இதில் அதிகபட்ச ஸ்கோர் 45 ரன்கள் ஆகும். நடப்பு தொடரில் சராசரியாக 24 ரன்கள் அடித்திருக்கும் ரஹானே ஸ்ட்ரைக் ரேட் 125 என்கின்ற அளவில் தான் அடித்திருக்கிறார். இது ரஹானே கடந்த சீசனில் 326 ரன்கள் குவித்திருந்தார்.
ரஹானே தன்னுடைய ஃபார்மில் இல்லாமல் தடுமாறி வருகிறார். இதனால் ரஹானேவை நீக்கிவிட்டு இளம் வீரருக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என ரசிகர்கள் மற்றும் cricket வல்லுநர்கள் கடந்த சில போட்டிகளாக வலியுறுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் ரஹானேவிற்கும் வயது ஆகிவிட்டதால் அவருக்கு பதில் இளம் வீரர் ஒருவரை கொண்டு வர csk நிர்வாகம் முடிவெடுத்திருக்கின்றது. அதன்படி பிளேயிங் 11இல் 8 கோடி ரூபாய் கொடுத்து வாங்கப்பட்டுள்ள சமீர் ரிஸ்வி இருந்தாலும் அவருக்கு பேட்டிங் செய்ய வாய்ப்பு கிடைக்கவில்லை. இதனால் ரஹானேவை நீக்கிவிட்டு சமீர் ரிஸ்வியை அந்த இடத்தில் வைக்க csk அணி நிர்வாகம் முடிவெடுத்திருக்கின்றது. இதேபோன்று ரஹானேவிற்கு பதில் ராஜவர்தன் ஹங்கர்கேகர், நிஷாந்த் சிந்து அல்லது சாயிக் ரசீத் போன்ற வீரர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படலாம் என்று தெரிகின்றது. csk அணியில் நடைபெறும் இந்த மாற்றம் காலத்தின் கட்டாயமாக பார்க்கப்படுகின்றது. அதே சமயம் ரஹானேவிற்கு கடைசியாக ஒரு போட்டியில் வாய்ப்பு வழங்கலாம் என்று ஆலோசிக்கப்பட்டு வருகின்றது. இதனால் லக்னோவிற்கு எதிரான போட்டிக்கு பிறகு csk அணியில் மாற்றம் நடைபெறலாம்.